அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு ஊர்ல மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு கோயில் இருக்கு. அந்த பழமை வாய்ந்த கோயில் வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிடுச்சு. எல்லாருமே ஊர் மக்கள் பயந்துகிட்டே இருக்காங்க. அந்த கோயிலுக்கு யாருமே போகவே மாட்டிக்கிறாங்க. அப்படியே நம்ம ஊர் கோயில் இருக்கேன்னு அந்த ஊர் தலைவர்களும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கோயிலை எதையாவது சரி செய்ய வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்ணி ஒரு கூட்டம் அமைக்கிறாங்க. அந்த கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டம் நடைபெறும் இடத்துல வந்து கோயிலுக்குள்ள நடைபெறவே இல்லை. கோயிலிருந்து கொஞ்ச தூரத்துல அந்த கூட்டம் நடைபெறுது. அதுல என்ன தீர்மானம் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயில வந்து எங்கெங்கெல்லாம் சில சில ஓட்டை உடசல் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி வெளி சுவற்றுல எல்லாம் ஃபுல்லா சுண்ணாம்படிச்சு பராமரிப்பு செஞ்சிடலாம் அப்படின்னு அந்த கூட்டத்துல ஒரு மனதா முடிவு பண்றாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒரே மனதோட முடிவு பண்ணி அவங்க அவங்க போயிடுறாங்க. அதே மாதிரி அந்த கோயில் வெளி சுற்றுலாம் சுண்ணாம்பு அடிச்சுட்டாங்க. சில ஒட்டுப்பட்டெல்லாம் போட்டாங்க. ஒரு சில பேர் மட்டுமே போறாங்க. அதுவும் கொஞ்ச நாள்ல நின்று போயிடுது. திரும்பவும் அந்த கோயில் வந்து யாருமே போறதில்லை. அந்த வழியா யாராவது போக அந்த ரோட்டில் நடந்து போனா கூட எங்க அந்த கோயில் நம்ம மேல இடிஞ்சு விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி வேகமா ஓடி அந்த கோயிலை விட்டு கடந்து போயிடுறாங்க. ஏன்னா அந்த கோயிலோட நிலைமை வந்து அவ்வளவு மோசமா இருக்கு. அந்த கோயிலோட நிர்வாகிகளும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை அமைக்கிறாங்க. அந்த கூட்டத்துல வந்து ஒரே மனதா 4 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுறாங்க. முதல் தீர்மானம் பாத்தீங்கன்னா, கோயில் வந்து முதல் முறையா நம்ம இடிக்க போறோம். அந்த கோயிலை இடிக்கிறதுக்கான வருத்தம் எங்களுக்குள்ளேயும் இருக்கு. கோயிலோட நன்மைக்காக வேண்டி இந்த கோயிலை நாம் இடிச்சு தான் ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கோயிலோட முற்றிலுமே சேதம் அடைஞ்சிடுச்சு. இதுக்கு மேல இருந்தாலும் ஆபத்துல போய் முடியும் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலை நம்ம இடிக்க போறோம். முதல் தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம் கேட்டீங்கன்னா, அந்த கோயிலை நாம இடிக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல வர கதவு, ஜன்னல், செங்கல் இது எல்லாத்தையும் புது கோயிலுக்கு நம்ம பயன்படுத்த போறோம். இது ரெண்டாவது. மூணாவது தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலோட அஸ்திவாரத்தை நாம இடிக்க போறது இல்லை. ஏன்னா அடுத்து நாம புதுசா கட்ட போற கோயில் இதே அமைப்போட இருக்கணும் அப்படின்னா இந்த அஸ்திவாரம் தான் அதுக்கு கரெக்டா இருக்கும். அதனால இந்த அஸ்திவாரத்தை நாம எடுக்க போறதில்ல, அப்படியே அப்படின்னு மூணாவது தீர்மானம் பண்ணியிருக்காங்க. நாலாவது தீர்மானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் எடுத்த நான்காவது தீர்மானம் மிகவும் வேடிக்கையான ஒரு தீர்மானம். என்ன அப்படி ஒரு வேடிக்கையான தீர்மானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிய கோயில் கட்டுற வரைக்கும் பழைய கோயில் இடிக்க போறதே இல்லை, அது அப்படியே இருக்கும்போதே புதிய கோயில் கட்டுறதுக்கான ஏற்பாடு செய்ய போறோம் அப்படிங்கிறத அவங்க சொன்ன வேடிக்கையான நாலாவது தீர்மானம். வேடிக்கையான தீர்மானம் வந்து எப்படி சாத்தியமாகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது கொஞ்சமாவது நியாயமா இருக்கு. பழைய கோயில் அப்படியே இருக்கும்போது புது கோயில் நம்மளால எப்படி கட்ட முடியும்? நம்மள சில பேரோட வாழ்க்கையும் இப்படிதான் போயிட்டு இருக்கு. அது உயர்வதற்கு எது முட்டுக்கட்டையாக இருக்கிறது, எது இடையூறாக இருக்கிறதோ அதிலிருந்து விடுபட நாம் எந்த முயற்சியும் செய்வதில்லை. பலரும் நல்ல உடல் ஆரோக்கியம் வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அதே சமயம் நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு இடையூறாக இருக்கும் தீய பழக்கங்களை எல்லாம் விடவும் பிடித்து கொண்டே இருப்பார்கள். மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வளர்க்க கொள்வதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை எல்லாம் மாணவர்கள் பயன்படுத்துகிறார்களா என்றால் அதுதான் இல்லை. பலரும் நேரத்தை வீணாக்க கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் அதுபோன்று தொலைக்காட்சிகள், டிவி, செல்லு இது மாதிரி பழக்கத்தெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு நேரம் போயிடுச்சு, நேரம் பத்தலை அப்படின்னு புலம்புறதும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இவர்கள் செய்த நான்காவது தீர்மானம் போலதான் எல்லாத்துக்கும் நம்ம மீது ஆசை இருக்கும். நான் நல்லா படிக்கணும், அதுக்கான முயற்சி செய்ய மாட்டேன். நான் சீக்கிரம் வசதியாக ஆகணும், அதுக்கான முயற்சி செய்ய மாட்டேன். என்னோட உடம்பு ஃபிட்டாக இருக்கணும், அதுக்கான டயட் நான் இருக்கமா. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஆசைகள் மட்டும் இருக்கு, அதுக்கான முயற்சி நம்ம கிட்ட இல்லவே இல்லை. இதுக்கெல்லாம் எந்த வழியிலும் நம்ம முயற்சி பண்ணாமலே வெற்றி மட்டும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பண்றதுனால தான் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. நாமளும் கவலைகள் மட்டுமே மிச்சத்தை வச்சுக்கிட்டு ஆசையோட அப்படியே படுத்துக்கிட்டு இன்னைக்கு வாக்கிங் போகலான்னு நினைப்போம், போக மாட்டோம். இன்னைக்கு படிச்சிருவோம் அப்படின்னு பசங்களாம் நினைப்பாங்க, இன்னைக்கு படிக்க மாட்டாங்க. அடுத்த நாள், அடுத்த நாள், அடுத்த நாள்னு சொல்லி அடுத்தடுத்த நாள் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்களே தவிர அன்னைக்கு நாளை அன்னைக்கு வேலையை அந்தந்த டைம்ல முடிக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஆசை மட்டும் பத்தாது, முயற்சியும் இருந்தாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்கிறத எப்பயும் மனசுல வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஷயம். நன்றி, வணக்கம்.